இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பது நேரடியாக கொலை செய்கிற ஒரு கூட்டமாக அது இருக்கிறது. கௌரி லங்கேஷ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கௌரி லங்கேஷ், அதை போலவே கல்புர்கி, நரேந்திர தபோல்கர், பன்சாரே இவர்களெல்லாம் ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய தத்துவத்தை எதிர்த்து ஒரு வலிமையான கருத்து பிரச்சாரத்தை செய்த அறிவுஜீவிகள். அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை வலிமையாக எடுத்து வைக்கிறார்கள் வைத்து வைத்தார்கள் என்பதற்காகவே ஆர் எஸ் எஸ் பிஜேபி குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்ட அறிவுஜீவிகள் இவர்கள் எல்லாம். அதே மாதிரி பசுவை பாதுகாக்கிறோம் என்கிற பெயரில் மக்களை கொல்கிறார்கள், பசுவை வணங்குகிறேன் என்கிற பெயரில் மனிதர்களை கொல்லுகிறார்கள். ஆகவே நான் இவர்களை கொலைகாரர்கள் என்று சொல்வது ஏதோ போற போக்கில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அல்ல. அவர்களுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அது ஆர் எஸ் எஸ், பஜ்ரங் தள், விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி என்ன பேரில் இருந்தாலும் இந்த கூட்டம் பூரா கொலைகார கூட்டம் என்பதற்கு மாநிலத்தில் வெவ்வேறு பேரில் செயல்பட்டாலும் இவர்கள் தங்களுக்கு எதிரான தத்துவார்த்த ரீதியாக போராட எதிர்த்து போராடக்கூடிய, தங்களுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத எவராக இருந்தாலும் அவர்களை கொலை செய்வது என்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் வரலாற்றிலே இருக்கிறது, இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கொலைகார கூட்டத்தை நாம் தொடர்ந்து அனுமதிப்பது, ஆள அனுமதிப்பது என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் ஒரு ஜனநாயக பூர்வமான சூழலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் இவர்கள் விளங்குவார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே பிஜேபியை பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா கும்பலை எதிர்த்து ஒரு வலிமை மிக்க போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்துவதென்று நம்முடைய அகில இந்திய மாநாடு முடிவு செய்திருக்கிறது.